இப்ப இந்த நெல்லி போட்டு எத்தனை வருஷம் ஆச்சம்மா? நெல்லி வந்து பன்னிரெண்டு அடிக்கு ஒன்று போட்டிருப்பீங்க.
போட்டு
வருஷத்துக்கு எத்தனை தொட கவாத்து பண்றீங்க இருக்கு?
ஒரு தடவை தான் கவாத்து பண்ணுவோம். பூ வந்ததுனால கவாத்து பண்ண மாட்டோம்.
இப்ப இதுக்கு எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுறீங்க?
இது வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தான் தண்ணி கொடுக்கக்கூடாது.
பூக்கிற டைம்ல தண்ணி கொடுக்க விடும். அப்ப இதுக்கும் தூருக்கும் மண் அணைச்சிருங்க. கொஞ்சம் மண் இப்படி அணைங்க, தண்ணி இங்க விடுங்க. எல்லாத்துக்கும் தூர்ல பத்து கிராம் பூம்பு பூஸ்டர் கொடுக்கும், நூறு கிராம் மண்ணின் வைரம் போட்டுக்கிட்டு லைட்டா மண்ணை எடுத்து மூடிரு. மேல மருந்து என்ன அடிக்கணும்னு சொன்னா பதிமூணு அல்லது பதினஞ்சு லிட்டர் டேங்க். உங்களுக்கு பூக்கள் நிறைய பிஞ்சுகளா மாறணும்னு சொன்னா டெக் பிளாசம் இருபது எம்எல் பிரீஸ், பத்து எம்எல் டெக் போர், இருபது எம்எல் டெக் பொட்டாஸ்.
அதான் இந்த காய் கிடக்கு
பெரிய செலவுன்னா வராது. நீங்க மார்க்கெட்டில் போயிட்டு பூச்சி மண் கொல்லி மருந்தா இருக்கட்டும், டானிக்கா இருக்கட்டும், நோய் மருந்தா இருக்கட்டும், இது பியூர் ஆர்கானிக். உணவே மருந்து, மருந்தே உணவு.
ஆமாம்.
எதிர்காலத்தை விவசாய வளமடையன்னு சொன்னா ஆர்கானிக்கா பயன்படுத்தணும். இதை கலந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணுங்க. நீங்க உரக்கடையில வாங்குற கெமிக்கலா இருக்கட்டும், அதை விடவும் இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.